அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடைசியாக பாட்டி அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம இந்த ஹெல்த்தியான ராகி லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி தான். ஸோ சட்டுன்னு எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அண்ட் இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க, பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ இதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் கருப்பு எள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஏதாச்சும் கல் குப்பை இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை ரோஸ்ட்டு பண்ண எடுத்துக்கலாம். ஒரு 2 to 3 நிமிஷம் நம்ம வந்து கருப்பு எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் வெடிக்கவும் ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருப்பு எள்ளை நம்ம ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ சேம் பேனில் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு 200 கிராம் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எது எடுத்தாலும் 2 நிமிஷம் நீங்கள் வறுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் சூடு பட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம இந்த ரெசிபி செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற தோல்லாம் நீக்கிட்டு அந்த ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நான் எடுத்து வச்சு வறுத்து ஆற வச்சுருக்க கருப்பு எள், அதுக்கப்புறம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வேர்க்கடலையும் கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையும் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கடிப்படுற மாதிரி அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், உங்கள் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா. என் குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் குட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் சாஃப்டாகவே நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து 1/2 கிலோ வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி டோ விட கொஞ்சம் இலகலாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்பவும் தண்ணி சேர்த்தாம கொஞ்சம் பார்த்து பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் பார்த்திங்கன்னா 300 கிராம் வெல்லம், நல்லா ஒயிட் வெல்லம், வெள்ளை வெல்லம் சொல்லி வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா இடிச்சுக்கோங்க, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். அப்போ தான் நல்லா மெல்ட்டாகி வாயில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இலகலாக பிசைஞ்சு வச்சுருக்கிற ராகி மாவுலேருந்து ஒரு டோ எடுத்து நல்லா கையிலையே தட்டி இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். சுடும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து சுட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும்.
நல்லா ரெண்டு பக்கமும் சுட்டதுக்கப்புறம் உடனே சூடோட சூடாக பார்த்திங்கன்னா இதை உடச்சி சேர்த்துக்கணும். உள்ளே நல்லா வந்து ரெண்டு கையும் போட்டு நல்லா பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அண்ட் இது கூடவே சூடாக இருக்கும்போதே நம்ம எடுத்து உடச்சி வச்சுருக்கிற வெல்லம், அப்புறம் கருப்பு எள், அப்புறம் வந்து வேர்க்கடலை சேர்க்கும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வேர்க்கடலை பவுடரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுட சுட இருக்கும்போதே வந்து பால் பிடிச்சி லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதில் எந்த தண்ணி பதமும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சூடாக இருக்கும்போதே பண்ணும்போது வெல்லம் எல்லாம் நல்லா உருகி அதுக்கப்புறம் வேர்க்கடலை கூட வந்து எண்ணெவும் பிரிஞ்சு வரும். அது எல்லாமே சேர்த்து நல்லா சூப்பராக வந்து உருண்டை பிடிச்சிக்கிறதுக்கு வாட்டமாகவும் இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியான ராகி லட்டு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.